அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, shab-e-barath பதினைந்தாம் ஷாபானில் மக்ரிப் நமாஸ் பிறகு படிக்க வேண்டிய நஃபில் நமாஸை பற்றி தெரிந்து கொள்வோம். டோட்டல் ஆறு rakath nafil namaz படிக்க வேண்டும். இரண்டு இரண்டு ரக்காத்தாக மூன்று முறை தொழுக வேண்டும். இரண்டு rakath முடித்த பிறகு ஒரு முறை சூரா யாசின் அல்லது சூரா இஹ்லாஸ் இருபத்தி ஒரு முறை படிக்க வேண்டும். அதன் பிறகு துவாயே nisfe shaban படிக்க வேண்டும். இதே மாதிரி ஆறு rakath தொழுக வேண்டும். இந்த ஆறு ரக்காத்தில் முதல் இரண்டு rakath படிக்கும்போது என்ன நிய்யத் செய்ய வேண்டும் என்றால், நீண்ட காலத்திற்கு ஹயாத்துடன் இருக்க வேண்டும் என்று நிய்யத் செய்து படித்து முடித்து சூரா யாசின் nisfe shaban படிக்க வேண்டும். பிறகு இரண்டாவது இரண்டு rakath nafil namaz படிக்கும்போது என்ன நிய்யத் செய்ய வேண்டும் என்றால், ஆபத்துக்கள் மற்றும் முசீபத்துக்கள் நீங்க என்று நிய்யத் செய்து படித்து முடித்து சூரா யாசின் மற்றும் nisfe shaban படிக்கவும். பிறகு மூன்றாவது இரண்டு rakath nafil namaz படிக்கும்போது என்ன நிய்யத் செய்ய வேண்டும் என்றால், அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடமும் கையேந்தாமல் இருக்க மற்றும் ரிஸ்கில் பரக்கத் கிடைக்க நிய்யத் செய்து படித்து முடித்து பின் சூரா யாசின் மற்றும் nisfe shaban படிக்க வேண்டும். இப்படி ஆறு ரக்காத்துகளும் இரண்டு இரண்டு ரக்காத்தாக நிய்யத் செய்து படித்து முடிக்கவும். இதை முடித்த பின் இஷா தொழுகைக்கு பிறகு நீங்கள் எவ்வளவு nafil namaz வேண்டுமானாலும் படித்துக் கொள்ளலாம். அல்லாஹ்வின் திக்ரு செய்யலாம். எவ்வளவு வேணாலும் தஸ்பி படிக்கலாம், அஸ்தக்ஃபிருல்லா படிக்கலாம். இப்போ நம்ம nisfe shaban துவாவை பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். dua nisf ஷாபானுல் அஸீம். அல்லாஹும்ம யா ஸல்மானி வல் யுமானு அலைஹி யா ஸல் ஜலாலி வல் இக்ராம் யா ஸல் தௌலி அல் அனாமி லா இலாஹ இல்லா அன்த ஸஹருல் அஜீன் வஜரல் முஸ்தஜிர்ரீன வ அம்மானல் காயிஃபீன். அல்லாஹும்ம இன் குன்த கதபத்தனி இந்தக ஃபி உம்மி கிதாபி ஷகியன் அவு மஹ்ரூமன் அவு மத்ரூதன் அஃப முக்தாரன் அலா ஃபி ரிஸ்கி ஃபஹூம. அல்லாஹும்ம பிஃபஸ்லிக ஷகாவத்தி வ வ ஹிர்மானி வ தரத்தி வ அஹ்திதாரி ரிஸ்கி வ அத்பித்னி இந்தக ஃபி உம்மி கிதாபி சய்யிதன் மர்சுகன் முவஃபகன் லில் கைராத்தி ஃபஇன்னக குல்த வ கௌலுக ஹக்கு ஃபி கிதாபிக முன்ஸலி அலா லிசானி நபியிக முர்சலி. யம்ஹுல்லாஹு மா யஷாஉ வ யுஸ்பித்து வ இன்தஹு உம்முல் கிதாபி இலாஹியா பில் தஜல்லி அஸீம் ஃபீ லைலத்தி நிஸ்ஃபி மின் ஷஹரி shaban முக்கர்ரமி அல்லத்தி யுஃப்ரகு ஃபீஹ குல்லு அம்ரி ஹகீம் வ யுப்ரமு அன் தக்ஸிஃப அன்ன மின்னல் பலாயி வல் பலாவாயி ம நஹ்லமு வ மா வமா லா நஹ்லமு வ அன்த பிஹி அஅலமு இன்னக அன்த அஸீஸுல் அக்ரமு. வஸல்லல்லாஹு தஆலா அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லிம வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Shab-e-barath இரவு உங்களுக்கு முபாரக். இந்த புனிதமான இரவில் நம் அனைவருடைய பாவங்களையும் allah மன்னித்து நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். இன்ஷா allah அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்காகவும் dua செய்கிறேன். நீங்களும் dua செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, DEEN FOR JANNAT YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. allah ஹாஃபிஸ்.